சித்திரை மாதத்தின் சுக்லபட்சம் பதினான்காவது நாளில் atchaya thiruthiyai கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அள்ள அள்ள குறையாதது என்று பொருள். பதினைந்து திதிகளில் மூன்றாவதாக வரும் திதி திருதியை அட்சய திருதி. மூன்றாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் atchaya thiruthiyai நாளில் பொன் வாங்குவது சிறப்பாகிறது. நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள sree kumaran தங்கமாளிகையில் atchaya thiruthiyai முன்னிட்டு தங்கம் வாங்க மக்களின் கூட்டம் அலைமோதியது.
வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் sree kumaran thangamaaligai சார்பாக இனிமையான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி வந்து மிக முக்கியமான நாள் atchaya thiruthi, சகல ஐஸ்வர்யமும் நிறைந்த நாள். இன்றைக்கி வந்து நம்முடைய வாடிக்கையாளர்கள் அனைவரும் sree kumaran தங்க மாளிகையில் தங்களுக்கு மிகவும் பிடித்த ஆபரணங்கள், தங்க ஆபரணங்கள், வெள்ளி மற்றும் டைமண்ட் ஆபரணங்களை வாங்கி பல மடங்கு வந்து சகல ஐஸ்வர்யத்தோட அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் இன்னும் தொடர்ந்து வந்து நீங்கள் அதிகமான நகைகள் வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பை வந்து இந்த நல்ல நாளில் நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டுக்கிறோம். வாடிக்கையாளர்கள் அனைவரும் எங்களுக்கு கொடுத்து வருகின்ற மிகப்பெரிய மேலான நல்ல ஆதரவிற்கு எங்களுடைய நிறுவனத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. மிக முக்கியமாக இந்த ஸ்பெஷல் டேஸில் வந்து நாங்கள் வந்து பிராண்டட் கோல்டு கிஃப்ட் காயின்ஸ் அப்படிங்கிறத ஒரு கிராண்ட் லான்ச்சிங் பண்ணியிருக்கோம் இன்னைக்கு. இது என்னென்னா, அந்த பிராண்டட் கோல்டு கிஃப்ட் காயின்ஸில் பார்த்தீங்கன்னா வழக்கமாக கோல்டு காயின் வர்றது நார்மலாக வரும். பட் இது வந்து ஒரு நல்ல பேக்டாக ஒரு ஹை ஃபினிஷ் ஹை ஸ்டாண்டர்டு குவாலிட்டியில் தமிழ்நாட்டிலேயே ஃபஸ்ட்டு வந்து ஒரு சர்டிஃபிகேட் ஆஃப் அத்தன்டிசிட்டியோட ஒரு ப்ராப்பராக வந்து பியூரிட்டியில் வந்து பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதை இன்னைக்கு கிராண்ட் லான்ச்சிங் பண்ணியிருக்கோம். இந்த கிராண்ட் லான்ச்சிங்கை முன்னிட்டு, atchaya thiruthiyai முன்னிட்டு இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து ஒரு பர்சன்டேஜ் தான். இந்த ஒரு சிறப்பு சலுகையை பயன்படுத்தி அதிகமான வாடிக்கையாளர்கள், எங்களுடைய ரெகுலர் வாடிக்கையாளர்கள் எல்லாருமே இங்கே வந்து இப்போ அதை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் அதே சமயத்தில் atchaya thiruthiyai நாளில் நகை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வந்து செயின், பேங்கிள், ஆரம், நெக்லஸ், ஸ்டட்டு, ரிங்குன்னு எல்லா விதமான ஆபரணங்கள்லையும் வந்து மிக அதிகமான ஹையஸ்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கு. மூன்று தளங்கள்ல மூன்று மடங்கு கலெக்ஷனோட மிக சிறப்பாக வந்து இன்னைக்கு செயல்பட்டுட்டு வருது நம்முடைய sree kumaran thanga maligai. வாடிக்கையாளர்கள் அனைவரும் குடும்ப உறுப்பினர்களோடு அஹ், இன்றைக்கு வந்து வருகை புரிந்து சகல ஐஸ்வர்யங்களோட இந்த ஆபரணங்களை வாங்கி செல்லுமாறு sree kumaran thanga maligai சார்பாக அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். Thank you.